இருக்கிறார் முன்னுரையில. ஒவ்வொரு காலமும் புதிதாக தோன்றுகிற பொழுது அந்த இலக்கிய படைப்பிலே பொருள் புதிதாக இருக்கும், இலக்கிய வடிவத்தில் யாப்பு புதிதாக இருக்கும், இலக்கியம் காட்டக்கூடிய சமுதாயம் புதியதாக இருக்கும், அந்த தலைமுறை சமுதாயத்தினுடைய இலக்கிய சுவை உணர்வு வேறுபட்டதாக இருக்கும், அவருடைய இலக்கிய வகைமை ஜானர் அது வேறுபட்டிருக்கும். ஆக பொருண்மை, இலக்கியத்தின் பொருண்மை, அந்த பொருண்மையை தாங்கி இருக்கிற யாப்பு, அந்த யாப்பினால் புனைய பெற்ற வகை, இலக்கிய வகை, இவை கட்டாயம் குறிப்பிட்ட ஒரு காலத்தில் இருந்து ஒரு காலம் தாவுகிற பொழுது, தாண்டுகிற பொழுது வேறுபட்டிருக்க வேண்டும். அதுதான் அளவுகோல். இந்த குறிக்கோளோடு ஹெர்மன் டீகனையோ அவர் ஷெல்டன் பொல்லாக் ஆய கருத்துக்களையோ நாம் மதிப்பீடு செய்கிற பொழுது நான் ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்தே எடுத்துக்கொண்டு இந்த என்னுடைய ஆய்வு கட்டுரை முப்பது பக்கம் ஆங்கிலத்திலே கொடுத்து விட்டேன். மலரிலேயே வந்திருக்கிறது. நான் ஆங்கிலத்திலே பேச வரவில்லை. எல்லோருக்கும் இந்த செய்தி போக வேண்டும் என்பதனாலே என்னால் இயன்ற அளவிலே இந்த கருத்துக்களை நான் தமிழிலே சொல்ல விரும்புகிறேன். இந்த நமக்கு பக்தி இலக்கியம் அதற்கும் பிற்பட்டது என்று எழுதுகிறார். என்ன நமக்கு நான் எழுதியிருக்கேன், கடைசியா எல்லாம் எழுதிவிட்டேன். This book does not merit even for condemnation என்று மறுக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி வேணும் அந்த புத்தகத்துக்கு. அது அம்மா போன்றவர்கள் வரலாற்று பேராசிரியர் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு அறச்சீற்றமே தோன்றும், ரைச்சியதாங்க. ஆனாலும் நான் பின்னோக்கி பத்தாம் நூறு ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து மேல் நோக்கி செல்வோம். ஆறாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் பக்தி காலம், திருமுறையும் திவ்ய பிரபந்தமும் தோன்றிய காலம், பக்தி இயக்கத்தின் படைப்பு. இந்த பக்தி சங்க காலத்தின் நிலை இரண்டையும் ஒப்பாய்வு செய்கிற பொழுது சங்க காலத்தில் காதல் தான் த டாமினன்ட் தீம், மேலோங்கிய பொறுமை, பாட்டு பொறுமை, காதல், அடுத்தது வீரம். அந்த காதல் மானுட காதல். ஆனால் பல்லவர் கால இலக்கிய இந்த பக்தி இலக்கியத்தில் மானுட காதல் மாறி அது பிரைடல் மிஸ்டிசிசம், டிவோஷனல் லவ், இறைவனையே தலைவனாக அந்த உயிர் ஆன்மாவை தலைவியாக கொண்டு பாடுகிற மதுரபாவம், பிரைடல் மிஸ்டிசிசம். ஊனிடைய ஆழிசங்கு என்று உன்னை தொழுத என் தடமுலைக்கு மானுடவர் என்று பேச்சுப்படி அழகில்லேன் கண்டாய் மன்மதனே என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார். அது பள்ளமடை பராங்குச நாயகாக இருந்து நம்மாழ்வார் பாடுகிறது. சிறையாரும் அடைக்கிளியே எங்கே வா என்று சம்பந்தர் பாடுகிற நிலை. எடுத்த எடுப்பிலே முதல் பாட்டிலேயே என் நெஞ்சங்க அவர் கள்வர் என்கிற பொழுதே அந்த அறத்துறை வந்து விடுகிறது. அதனால சங்ககால காதல் வேறு, பக்தி இலக்கிய காதல் வேறு ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து, இந்த பொருள் அடிப்படையில சங்க காலத்துல அகம்புறம் என்றாலும் கூட அந்நிலை மருங்கில் அறமுதலாகிய மும்முதற் பொருட்கும் உரிய என்ப. அறம் முதலாக மூன்று அறம்பொருள் இன்பம் என்று பொருளை மூன்றாக வகை செய்கிற தன்மை, முப்பால் என்று கூறுகிற தன்மை தொல்காப்பியத்தில் பார்க்கிறோம். அறனும் பொருளும் இன்பமும் மூன்றும் ஆற்றும் பெருமனின் செல்வம். இது முதுகண்ணன் சாத்தனார் புறநானூற்றில் அறம் பொருள் இன்பம். மனிதனுடைய தேவைகள், the physical needs, நமக்கு உணவு வேண்டும், உடை வேண்டும், உறையுள் வேண்டும், ஊர்தி வேண்டும். உணவு, உடை, உறையுள், ஊர்தி, இந்த ரிக்குவயர்மெண்ட் தேவை, பிசிக்கல் ரிக்குவயர்மெண்ட்ஸ். இதை நிறைவு செய்வதற்கு தான் பொருள் வேண்டும். The physical requirements are fulfilled by the attainment, by the accumulation of wealth. So wealth is the primary objective of life as delineated in the Sangam classics. எல்லாம் பொருளை பிரிவு. கா திருமணம் பண்ணிப்பான், மனைவி விட்டு பொருளிட்டு போவான். பொருள் தான் முதன்மையானது, பொருள்தான் முதன்மை. மெட்டீரியலிசம் என்று சொல்வதற்கு அடிப்படை சங்க இலக்கியத்தில் பொருள்தான் உலகத்துக்கு எல்லாம் நிலையாது என்று பாடிய நாலடியார் சமணப்புலவன் கூட நடுவனது எழுத இருதலையும் வைக்கும் என்றார். நடுவனது அறம்பொருள் இன்பத்தில் நடுவனது என்பது பொருள். பொருள் இருந்தால்தான் அறை செய்ய முடியும், இன்பம் அடைய முடியும் என்று. அதனால பொருளை நோக்கமாக உடையது சங்க இலக்கியம். இரண்டாவது அறம், அது பிசிக்கல் ரிக்குவயர்மெண்ட். இரண்டாவது இன்பம், எமோஷனல் ரிக்குவயர்மெண்ட். மனிதனுக்கு மனிதன் உணர்ச்சி மனிதன், உணர்ச்சி emotional, is emotional, his emotions should be appeased. அந்த அடிப்படையில இன்பம் என்ற உறுதி பொருள். உணர்ச்சி தேவைகளை நிரப்புவதற்கு இன்பம் என்ற ஒரு அந்த கோட்பாடு. சரி, மனிதன் இது நல்லது, இது கெட்டது, இது தப்பு, இது தகாதது என்று அறிந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை நெறிப்படுத்துகிறது அறம் என்ற கோட்பாடு. That is for mental perfection. For the physical perfection the wealth is essential. For the emotional perfection, pleasure, இன்பம் is essential. For the mental perfection, this ethics, அறம் is essential. So அறம் பொருள் என்ப அந்த மூன்றுமே they contribute collectively to the human perfection. இதுதான் சங்க இலக்கியத்தினுடைய சாரம். ஆனால் பக்தி இலக்கியத்திலே they have added one more aspect, that is வீடு.
That is for spiritual perfection. ஆன்மாவுக்கு விடுதலை வேண்டும் என்கிற கோட்பாடு பின்னால் வளர்ந்த வளர்நிலை. அதை நாம் அழிந்த சிந்தை அந்த நாளர்க்கு அறம் பொருள் இன்பம் வீடு மொழிந்த வாயான் முக்கண்ணாடி மேய முதுகுன்றே ஏழாம் நூற்றாண்டு சம்பந்தர் பாடுகிறார். ஆனால் நாற்பாலாகிற நிலை. இப்படி பொருள் அடிப்படையில் சிலவற்றைத்தான் சொல்கிறேன், கால சுருக்கம் கருதியோ மற்ற அறிஞர்கள் பேச வேண்டும் என்பது கருதியோ என்னுடைய நூலிலும் ஆய்வு கட்டுரையிலும் விரிவாக கொடுத்திருக்கிறேன். விரிவினை அங்கு கண்டுகொள்ளுங்கள். அதன் பிறகு சங்க இலக்கியத்தில் சமயச்சார்பான சிவனுக்குரிய கோயில்களாக ஆலமர் முற்றம் என்று அகநானூற்றில் ஆலமர் முற்றம், மதுரை, இமயம், நன்னனுக்குரிய நவிரம், இந்த நான்கு இடம் தான் சிவன் கோயில் கொண்ட இடங்களாக சங்க இலக்கியம் இருந்திருக்கலாம். பதிவாகல நாலு தான். ஆனா திருமலைக்கு வந்தா இருநூத்தி நாற்பத்தி ஆறு தலங்கள், வைப்பு தலங்களா நூற்றுக்கு மேல. இவ்வளவு லேட்டர் டெவலப்மெண்ட். அதனால் உங்களுக்கு it goes without saying the Sangam literature precedes by many centuries the Tirumurai classics. அதே மாதிரி வைணவ தலங்கள் நான்கை திருமாலிருஞ்சோலைமலை, இருந்தையூர், உறையூர், திருவனந்தபுரம், இவ்வளவுதான் சங்க இலக்கியத்துல. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். இதனால ஆழ்வார்களுக்கு நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை தான், அவருக்கு சொல்ல வேண்டியதா இருக்குது. முற்பட்டது சங்க இலக்கியம் திகழ்ந்த ஆறாம் நூற்றாண்டில் இருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரை எழுந்த பக்தி இலக்கியத்துக்கு காலத்தால் முற்பட்டது. அடுத்தது செய்யுள் யாப்பு. சங்க யாப்பு என்று பார்க்கிற பொழுது ஆசிரியம், வஞ்சி, கலிப்பா, வெண்பா நாலு தான். இங்க பாவினங்கள் வந்து விடுகின்றன. என்னுடைய யாப்பியல் ஆராய்ச்சியில விரிவாக நான் எழுதியிருக்கிறேன். துறை தாழிசை விருத்தா பின்னால் வந்த யாப்பிலக்கணம் பாடியவர்களுக்கெல்லாம் தரவுகள் திருமுறையிலும் திவ்ய பிரபந்தத்திலும் கிடைக்கின்றன. யாப்பினாலும் வேறுபடுவது. தியான இலக்கிய வகையை பார்க்கிற பொழுது இந்த திருமுறை திவ்ய பிரபந்தத்தில் வருகிற இலக்கிய முறை தாண்டகம், நேரிசை, பெருந்தெய்வபாணி, விருத்த அந்தாதி, உலா, கலம்பகம், சீட்டுக்கவி, பல்லாண்டு, கோத்தும்பி, ஊசல், தோல் நோக்கா, இப்படி பல பல நூற்றுக்கணக்கான புதிய இலக்கிய வகை இவை சங்க இலக்கியத்திலே சங்க காலத்தில் தோன்றாதை பிற்கால வளர்ச்சி மாற்றம் சங்க தலைமுறைக்கு தெரியாதது பின்னால் வந்தவர்களால் வளர்க்கப்பெற்றவை. இப்படி லிட்டரரி ஜானம். அடுத்தபடி ஆறிலிருந்து ஒன்பது திருமுறை திவ்ய பிரபந்தம், மூன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் இறக்க.